ராமச்சந்திரன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். விஜி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஏன்னா கண்மணி, மாறன், வீரா இவங்க எல்லாரும் ஒரே டீமாக சேர்ந்து எனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயம் இதுலேருந்து தவிடுபடியாக்க என்னோட சொந்த பந்தம்லாம் வந்துச்சுன்னா எனக்கு தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு விஜய் ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிட்றாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேரை. அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லி மாறன்ட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா அவங்க சைடு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து ஒவ்வொரு டைலாக் பேசினா நமக்கான ஸ்கோப்பே இருக்காது போல இருக்கே. விஜய்க்கு சப்போர்ட் பண்ண தான் அவங்க வந்திருப்பாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் மாமா. நடக்குமா மாமா? விஜய்க்கு இப்போ அத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு தானே முதல்ல வந்து எல்லாமே கிடச்சிச்சு, அவங்களுக்கு தான் இந்த வாட்டியும் கிடைக்கணும் அப்படின்னு பரிகாரம் நம்ம நல்லபடியாக பண்ணி முடித்தோம். இது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்ட உடனே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீங்கள்லாம் விஜயோட சொந்த பந்தங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்கம்மா, நாங்கள் எல்லாரும் விஜய்க்கு ரொம்ப வந்து நெருங்கின சொந்தம், அத்தை முறை வேணும். இவ்வளோ அத்தைங்க இருக்காங்களா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? எதை பற்றி? சாமி நம்பிக்கை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆ நல்லாவே இருக்கு, பார்த்துக்கங்க, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது. ஏன்னா இது சக்தி வாய்ந்த இடம், இங்கே பொய் சொல்கிறவங்களுக்கு வேலையே இல்லை. பொய் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ சொல்லி அவங்கள எல்லாரும் யோசிக்க வச்சிடுறாங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலான்னு வந்தால் கடைசி நேரத்தில் எனக்கு ஆப்பு வச்சிருவாங்க போல இருக்கே. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி விஜய் வந்து பேசினா நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பேசியிருந்தோம். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நான் அவங்கள நல்லாவே குழப்பிட்டேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, எதை வச்சுடா குழப்பினேன், அதெல்லாம் எதுக்கு உனக்கு, நீயே தெரிஞ்சுப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே பிருந்தா வந்து கேட்குறாங்க, நல்லபடியாக வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே மாறனை நம்பியிருக்குல்ல, நிச்சயம் எதுவுமே தப்பாக நடக்காது. அவங்க எல்லாரையும் பார்த்தோன்னே கண்மணி பாட்டமாயிடுறாங்க. என்னடி அவங்க சைடு வந்து யாருமே இல்லைன்னு நினச்சா இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, மாறன் ஏதோ திட்டம் போட்டு வச்சிருக்கான். ஆமாம், அவனுக்கு திட்டம் போடுறது தான் கை வந்த கலையாச்சே அப்படின்னு சொல்லும்போது நீ யார் பக்கம்? நான் எப்போதும் பிருந்தா பக்கம் தான். அப்போ நான் மாறன்லேருந்து எல்லாரும் ஒத்துமையாக ஒரே மாதிரி தானே யோசிக்கணும். நிச்சயம் மாறன் திட்டத்தைப்படி நம்ம செயல்படுத்தியாச்சு, அவங்கள எல்லாரையும் குழப்பி விட்டுட்டு வந்தாச்சு. ஓ, வரத்துக்கு முன்னாடியே குழப்பி விட்டானா, இவன் கெட்டிக்காரன் தான் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன யோசிக்கிற? ஆ, உன் புருஷனோட அறிவை பற்றி யோசித்தேன், வரத்துக்கு முன்னாடியே இவ்வளோ வந்து சூப்பராக வந்து திட்டம் போடுறாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னொன்னே பிருந்தா நீ யாரை நம்புறியோ நம்பலையோமா, மாறன் இருக்காருல்ல, நிச்சயம் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க. ரொம்பவே thanks அண்ணி என்னை பற்றி பெருமையாக வந்து பேசினதுக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓவராக பண்ணாத, நல்லபடியாக வந்து நடத்தி காட்டுற வழியை பாருன்னு சொல்லிட்டு கண்மணி மாட்டுக்கு போகிறாங்க. என்னடா அவள் இப்படி பேசுகிறா, அண்ணி இப்படி பேசலைன்னா தான் நம்ம கோச்சிக்கணும், அண்ணி எப்போதும் போல தான் இருக்காங்க, என்ன இது எல்லாம் நம்ம சைடு வந்து இருந்துக்கிட்டு அந்த பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னம்மா நான் சொன்ன மாதிரி சடங்கெல்லாம் பிருந்தாவுக்கு தான் செய்யணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே விஜய் வந்து யோசிக்கிறாங்க.
நிச்சயம் நமக்கு தான் எல்லாமே பண்ண போகிறாங்க, அதான் இத்தனை பேர் வந்திருக்காங்கல்ல, மாறா நிச்சயம் நீ என்கிட்ட தோத்துருவேங்கிற மாதிரி விஜி க தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம பிருந்தாவை உட்கார வச்சு சடங்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி எல்லாம் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம விஜி. உடனே என்ன நடக்குது இங்கே? நீங்கள் என்னோட சொந்தமா இல்லை பிருந்தாவோட சொந்தமா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இல்லைம்மா விஜி, நான் உன்னோட சொந்தம்தான், அதில் எந்த வகையிலையும் சந்தேகமே இல்லை. உனக்கு சடங்கு செய்யலாம் தான் வந்தோம். ஆமாம், அதுக்கு தானே நான் உங்களை கூப்பிட்டேன். இத்தனை நாளாக தன்னந்தனியாக இருந்தேன், நீங்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்கங்கிற முறையில் தானே உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இவளை முதல்ல எந்திரிக்க சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாமா இதெல்லாம் நியாயமா? முறைப்படி நான் தானே ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தானே இவ இங்கே வந்திருக்கா. அதுவும் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாமல் கொல்லை பக்கம் வழியாக வந்திருக்கா. இவளுக்கெல்லாம் வந்து எப்படி இந்த இடத்துல வந்து முதல் மரியாதை கிடைக்குதுன்னு என்னால் யூகிக்கவே முடியல. என்னமா நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேச்ச ஆரம்பிச்ச உடனே, ஐயா நாங்கள் தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாங்கள் விஜயோட சொந்தக்காரங்க தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அவங்களுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன்லேயே கலந்துக்கிட்டு எல்லாமே நல்லபடியாக விஜய்க்கு செஞ்சு கொடுக்கலாம் தான் வந்தோம். இங்கே வந்ததுலேருந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம் எல்லாத்தையும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் மட்டும் இல்லை, கார்த்தி மட்டும் இல்லை, எல்லாருமே பிருந்தா செய்கிற வேண்டுதலை பார்த்தாங்க. அவ பக்கம் உண்மை இருக்குங்கிற விஷயம் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் கூட பிருந்தா பக்கம்தான் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டு பேருக்கும் தான் கார்த்தி மனப்பூர்வமாக வந்து கட்டியிருக்காப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கடவுள் யார் பக்கம் இருக்காங்களோ இதை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிற நாங்கள் பிருந்தாவுக்கு தான் செய்ய முடியும், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களா மாமா என்னென்ன வந்து சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு, கடவுள் மேலே பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா? அவங்க சொன்னாங்கன்னு எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? அவங்க நேரில் வந்து சொன்னாங்களா? பார்த்தீங்களா மாமா, இது எல்லாம் உங்களோட பையனோட விளையாட்டு தான், எனக்கு நல்லாவே தெரியும். போகும்போதே வந்து வழி அனுப்பிச்சி வைக்கிறப்ப டாட்டா காட்டிகிட்டு இருந்தாப்புல. இங்கே வந்த உடனே நம்ம என்ன சொன்னோம், இது மாதிரிலாம் பிரச்சனை சண்டை சச்சரவுலாம் வரக்கூடாதுன்னு தானே நம்ம மட்டும் தனியாக இங்கே வந்தோம். அப்படி எதுவுமே வந்து நினைக்காம நான் பிருந்தா இங்கே இருந்துட்டு போட்டோன்னு பெருந்தன்மையாக வந்து சொன்னேன். கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் மாறன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா இதெல்லாம் உன்னோட வேலையா? அத்தை நல்லா சொல்லுத்த, நான் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன். வந்தவங்கெல்லாம் விஜயோட சொந்தக்காரங்க, அவங்க ஏதாவது பேசுகிறாங்கன்னா என்கிட்ட எதுக்காக அப்பா வந்து கத்துறாங்க? என்னமோ நான் தான் அவங்கள இது மாதிரி பண்ண சொன்னதாக நினைக்கிறீங்க போல. உடனே ஆமாம் நீ கூட இது மாதிரி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இது யாருக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டு பேரும் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம், அதனால தான் நாங்களே இது மாதிரி அதிரடியாக ஒரு முடிவு பண்ணிட்டோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது நடக்கவே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் என்னால் இது மாதிரிலாம் நடக்கிறத பார்த்துக்கிட்டு கையை கட்டிட்டுலாம் இருக்க முடியாதுன்னு பிருந்தாவை எந்திரிக்க வச்சுட்டு அவங்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே பிருந்தாவை நல்லபடியாக இந்த வீட்டு மருமகளாக நம்ம வள்ளியம்மா முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா சாமி அந்த பக்கம்தான் இருக்குங்கிறத முடிவு பண்ணதுனால விஜி அமைதியாக நில்லுன்னு சொல்லி பிருந்தாவை அடிக்கலான்னு போன நம்ம விஜியை தடுத்து நிப்பாட்டி, நீ பண்ணுறது எல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் அதுக்கு நீ அளவுக்கு மீறி வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. கொஞ்சம் அமைதியாயிரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, நீ போய் புடவையை மாற்றிட்டு வாமா, நல்லபடியாக உனக்கு ஃபங்க்ஷன் வந்து பண்ணி பார்த்துடலாம், அதுதான் கரெக்டு. என்ன வள்ளி நீ கூட இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்க? ஆனால் நியாயத்தின் பக்கம் தானே நிற்கணும், எது நியாயமோ அதுபடி தான் நான் இப்போ நடந்துக்கிறேன். ஆமாம், எங்கள் அத்தை எப்போதுமே அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் முடிவெடுப்பாங்க. விஜி, உன்னோட அத்தையும் என்னோட அத்தையும் எல்லாமே வந்து நல்ல முடிவு தான் எடுக்கிறாங்க, உனக்கு தான் இதை ஏற்றுக்க மனசு வேணும் அப்படின்னு சொல்லி மாறன்.